ரொம்ப நேரமா லாக் ஆயிடுறா. நல்லா லாக் ஆயிடுறா.
ஆரம்பித்து விட்டால் என்றால் என்ன?
ஐயோ ஐயோ, திருப்பி நான் நினைக்கிறேன்.
ஆரம்பித்து விட்டால் என்றால் என்ன?
ஆரம்பிப்பது கொட்டை மேலே ஏத்துறா.
கொட்டை என்றால் என்ன?
கொட்டை என்றால் ருத்ராட்ச கொட்டை.
ருத்ராட்ச கொட்டை என்றால் என்ன?
ஏய், அடங்க மாட்டான்டா அவன். என்னடா?
எப்படியா பையன் என்றால் என்ன?
ஐயோ ஐயோ,
அதுக்கு விளக்கம் எப்படா சொல்றது?
பையனா விளக்கண்டாடி இது வர.
அதற்கு விளக்கம் ஆபரேட்டருக்கு தான் தெரியும்.
ஆமா,
எங்கிறான் ஆபரேட்டர் என்றால் என்ன?
எஸ்கேப் ஆயிட்டானா? அது மறைக்கிறான் பாரு வண்டியாட்ட.
என்ன ஓடிடு அசாத்திக்கா.
எங்கன்னா கோயில் உள்ள படுறான்னா யாரா உன்னை எழுந்து கொலா போறீங்க?
டேய், எப்படியா பையன் என்றால் என்ன?
ஆடா டேய், இவன் என்னடா அவன் டேய்?
எப்படியா பையன் என்றால் இந்த அடிக்கிறது என்னது?
சாட்டை.
சாட்டை என்றால் என்ன? கஷ்டமா இருக்குது இல்ல? கஷ்டமா இருக்குல்ல? கேள்வி கேள்வி சொல்லுடா. பயில் சொல்ல தானே கஷ்டம்.
டேய், எப்படியா பையன் என்றால் என்ன?
ஐயோ ஐயோ, உங்க அம்மா தேவடியா?
அம்மா.
ஆமா
அம்மா அம்மா என்றால் என்ன?
ஆமா.
ஐயோ, நீ என்னடா டேய்?
ஐயோ, இது கூட தெரியாத இருக்கிறானே.
அம்மா என்ன தபார் 10 மாசம் சுமந்தவள் தான் அம்மா.
10 மாதம் சுமந்து நிற்பவன் தாய்.
ஆமா
ஆமா.
அம்மா.
ஆமா, எதுவும்
அவன் இல்லாமல்
ஒரு குழந்தை பிறக்க முடியாது.
கிடையாது.
அப்படி என்றால் நான் யார்?
உம்மால கட்ட தான் தெரியும்.
மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறான்டா.
நான் யார்?
மறுபடியும்
நீ யாரு எனக்கு தெரியும். ஓட்ட புண்டி எல்லா பொம்புள்ள எயிலாத்துடா. எனக்கு தெரியும். என்ன உண்மை சொன்ன
டேய், நான் யார்? அப்படி என்றால் நான் எப்படி பிறந்தேன்?
யார கேக்குறான்னு தெரியலையே.
எனது தாயார், என் தந்தையார் எனக்கு ஒன்றுமே விளக்க புரியவில்லையே.
உங்க அம்மா பேரு என்ன?
கமலா.
கமலா. அவங்க அம்மா பேரு.
உங்க அம்மா பேரு?
எங்க அம்மா பேரு சிவகாமி.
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 உங்க அப்பா பேரு என்ன?
புருஷோத்தம.
எங்க அப்பா பேரு குமார்.
உங்க அப்பா பேரு குமாரி.
குமார் குமார். எங்க அப்பா பக்கம் குமார். உங்க அப்பா பேரு என்ன? உன் பேரு என்ன? கதிர். உன் பேரு என்னப்பா? உன் பேரு மணிகண்டன். உங்க அப்பா பேரு?
இது கொட்டாவில் இருக்கிறோம், வெளியே வாங்க, எல்லாரும் பேர் கேட்குறோம்.
எல்லாரும்
அவன்
ஏன்டா ரேஷன் கார்டுல பேர் சேர்க்கறாங்க லைனா?
இல்ல சொல்றேன் நான்.
அவன் போயிட்டு வாடியா.
உன் பேரு என்ன?
மணிகண்டன் உங்க அப்பா பேரு?
இந்த வேலு.
வேலு. இப்ப எல்லாம் தெரிஞ்சு போச்சு. உங்க அப்பா பேரு என்ன, உங்க அம்மா பேரு?
அப்படி என்றால் உன்னுடைய தாய் தந்தைகள் இருக்கிறார்கள். எனது தாயார், என்
ஏய்
ஐயோ ஐயோ, இவன் கலப்படம் பழுக்குதுரோ,
தந்தையார்.
இல்லடா, இப்ப நானே தானே ஊத்தி வச்சுட்டு
எங்கேயோ கிராஸ்ல வந்துட்டுக்கிறான்டா.
அப்படி என்றால் என்னை பெற்றெடுத்த தாயார்.
இருக்கிறேன்டால.
யாரு கேக்குற?
அப்படி என்றால் டேய், எனக்கு ஒன்றுமே புரியவில்லை.
சத்தியமா எனக்கு தெரியாது.
நான் அலைந்து திரிந்தாவது எனது தாய் யார் என்று அறிந்து கொண்டு வருகிறேன்.
யார் என்று கண்டுபிடிக்க வேண்டாம்.
புறப்படுங்கள்.
மகனே பண்டாசுரா,
மகனே பண்டாசுராவா? அப்படி என்றால் நீங்கள் யார்?
மகனே, நான் யார் என்று உனக்கு தெரியாது. ஆனா நீ யார் என்று எனக்கு தெரியும்.
என்ன
ஏனென்றால் உன்னை படைத்தவளே நான் தான், உன்னுடைய தாய் நான் தான்.
என்னுடைய தாயா?
ஆமா
அம்மா, ஓடைக்கர மண்ணெடுத்து உன் புகழ பாடி வந்தேன். ஓடையெல்லாம் ஓடி வந்து உன் புகழ பாடி வந்தேன் அம்மாவே, என் தாயே அம்மாவே.
அம்மாவே, என் தாயே அம்மாவே.
ஓடைக்கர மண்ணெடுத்து உன்னுருவம் செஞ்சு வச்சேன். பூஜையெல்லாம் ஓடி வந்து உன் புகழ பாடி வந்தேன் அம்மாவே, என் தாயே அம்மாவே. மலராய் ஒரு மலர் எடுத்தேன், ஒரு மாலை ஒண்ணு அதை செய்து வந்தேன் அம்மா.
மகனே, வாழ்க வாழ்க.
மலராய் சின்ன சின்ன மலராய் வண்ண வண்ண மலராய் ஒரு மலர் எடுத்தேன், மாலை ஒண்ணு அதை செய்து வந்தேன். அந்த மலராக மாறக்கூடாதா அம்மாவே, கழுத்தினிலே சூடக்கூடாதா?
மலராக மாறக்கூடாதா அம்மாவே,
கல்லோ கச்சிலையோ கருவறையில் என் தாய் தெய்வமானாய். கல்லோ கச்சிலையோ கருவறையில் என் தாய் தெய்வமானாய். அந்த கல்லாக மாறக்கூடாதா அம்மாவே, உன் கருவறையில் இருக்கக்கூடாதா?
கல்லாக மாறக்கூடாதா அம்மாவே.
அந்த கல்லாக மாறக்கூடாதா அம்மாவே, கருவறையில் இருக்க கூடாதா?
ஓடக்கரை மண்ணெடுத்து உன்னுருவ செஞ்சு வச்சேன் அம்மாவே அம்மாவே.
அம்மா, உன்னுடைய மகன் பண்டாசுரனை மனதார வாழ்த்த வேண்டும் தாயே, வாழ்த்த.
வாழ்க மகனே வாழ்க.
அம்மா, ஓ
வீரம் வீரம் விவேகம் அத்தனையும் பொருந்தியவன் என் மகன் பண்டாசுரன்.
தாயே, என்னை படைத்தது நோக்கமில்லை. ஏன் எதற்காக என்னை படைத்தீர்கள் தாயே?
மகனே, காரணம் இருக்கிறது மகனே, காரணம் இருக்கிறது மகனே.
அம்மா, என்ன காரணம்?
இத பார், இந்த உலகத்தையே படைத்தவள் நான், ஆனா உன்னை படைத்தவளும் நான் தான். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த உலகத்தில் உயர்ந்தவள் இந்த சக்தி தான். ஆனா இதை மறுத்து வெறுத்து என் தங்கை கங்கையானவள் ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு இந்த உலகத்தில் உயர்ந்தவள் கங்கையே என்ற ஆணவத்தோடு உரைத்துக் கொண்டிருக்கிறார்.
என்ன அப்படி என்றால் தாயே, இந்த உலகத்தில் உயர்ந்தவள், இந்த உலகத்தை படைத்தவள், என்னை படைத்தவள் என் தாய் சக்தியை இந்த உலகத்தில் உயர்ந்தவள் என்று நான் உரைக்கின்றேன்.
ஆமா
அம்மா, அம்மா,
மகனே, இப்பொழுது நீ எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
எங்கு செல்ல வேண்டும்?
மும்மூர்த்திகளுடைய கர்வத்தை அடக்க வேண்டும்.
ஓ,
அந்த மும்மூர்த்திகளும் சக்தி தான் உயர்ந்தவள் என்று உரைத்தார்கள் என்றால் அவர்களை அடிக்க வேண்டாம், விட்டுவிடு. ஆனா கங்கை தான் உயர்ந்தவள் என்று அனைவரும் உரைத்து விட்டார்கள் என்றால் அனைவருமே சாட்டை கொண்டு வேட்டையாட வேண்டும். முதல் முதலாக நீ எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
எங்கு செல்ல வேண்டும்?
சத்தியலோகத்தை ஆளக்கூடிய நான்முக தேவன், அந்த பிரம்மதேவன், அவருடைய மனைவி கலைவாணி, அங்கு செல்ல வேண்டும்.
தாயே, தங்கள் வார்த்தையை சிறுமாற்கொண்டு செல்கிறேன். மும்மூர்த்தி தேவரை சந்திக்கிறேன். இந்த உலகத்தில் உயர்ந்தவள் சக்தி என்று என்னுடைய தாயினுடைய பெருமைகள் யார் கூறுவார்களோ அவரை விட்டு விடுகிறேன். ஆனால் இந்த உலகத்தில் உயர்ந்தவள் கங்கை என்று யார் கூறினாலும் அவரை சாட்டை கொண்டு வேட்டாடி அனைவரும் இழுத்து வந்து உங்கள் பாதத்தில் நான் சமர்ப்பிக்கின்றேன்.
மகனே, அது மட்டுமில்லை, என் தங்கை கங்கை இருக்கின்றாள் அல்லவா, ஆணவம் பிடித்தவள், தலைகணம் கொண்டவள், அவளை மட்டும் விடவே விடாதே, விடாதே, விடக்கூடாது.
தாயே, அப்படியா? அவளை விடவே மாட்டேன், விடமாட்டேன், புறப்படுகிறேன் தாயே.
தலையை விரித்து தன்னை போராடுதோ, எதைய நினைத்து இளநீராடுதோ.
தலையை விரித்து கங்கை போராடுதோம்
தலையை விரித்து தன்னை போராடுதோ, எதைய நினைத்து இளநீராடுதோ. யாரோ
இளைய கனி மயங்குகிறாள் மனதை எண்ணி.
லலலலலலலலா, லலலலலலலலா.
சந்தோஷமா இருக்கணும்.
பிரம்மதேவனை தேடியே
பிரம்மதேவனை தேடியே
ஓடி ஓடி தேடி பிடிப்பனே, ஓடி ஓடி தேடி பிடிப்பனே, தேடி தேடி கொண்டு வைப்பனே. அடே முடியும்.
உன் பொண்டாட்டி என்ன சனியா?
ஏய் யாரவா ஆட போட கிடையாது.
டேய்
ஓ சரி சரி சரி.
டேய், வந்திருப்பது எந்த இடம்?
ஆ இதுவா மேல மேலே. ஏய் எட்டா இல்லையா? மேல மேலையா?
கோழிக்கறி போட்டா உனக்கு மூளை வேலை செய்யும், ஆட்டுக்கறி போட்டா என்ன பண்ணுது?
ஆமா நான் என்ன பண்ணுறது? ஐயோ சும்மா வச்சு கிடப்பேன்.
டேய், வந்திருப்பது சத்தியலோகம்.
ஆ ஆமா.
சாமதரன் சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை வைத்துக் கொண்டு உலகில் உள்ள அனைத்து ஜீவ வேதராசிகளை படைக்கக்கூடியவன் அந்த பிரம்மதேவன்.
ஏய் ஆமாங்க. ஆ சுத்தி பார்க்கணுமா?
எங்க சுத்தி பாடுறான் பாரு.
சரி. சாமி சுத்தி பார்க்க சுத்தி பார்க்க சொன்னேன்.
சரிப்பா
சுத்தி பாரு பாரு, சுத்தி நல்லா இருக்குதே இல்லையா?
புளியா நறுக்கு போறேன் மறையா.
நான் வர்றேன்.
டேய், சுற்றி பார்.
சுத்தி பார்க்கணுமா?
சுத்தி சுத்தி வந்தீங்க.
பாத்துங்களா?
டேய், நன்கு சுற்றி பார்.
இப்பதான் பாத்துனேன்.
டேய்
ஏய் யாரவா கேவலடா.
தேவலூர். ஆ சி சுத்தி இல்லையாப்பா? சரி இரு, நான் பாத்துட்டு வரேன். நீ உன் பேர் என்ன?
பண்டா சூரன்.
சூப்பர். சிரிக்காதடா நம்ம ஜிலேபி பையன். பிரம்மா பிரம்மா என்ன அப்படியே உட்காந்துக்கிறான்? இப்ப பாரு. பிரம்மா ஏங்க செக்கோலி மாதிரி உட்காந்துக்கிறான். குரல் கூட வர குரல் கொடுக்க மாட்டாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
கொஞ்சம் இப்படி நகர்ந்து இல்லை.
என்னங்க?
சத்தமா சத்தமா.
ஆ ஆமா. அடே பிரம்மா,
மகனே பாப்பா,
அதெல்லாம் வீட்டுலதான் மகன். மகனே.
வீட்டுல மகன்றது வேற, இங்க வேற. நான் படைக்கும் தொழில் படைத்தவன் இல்லையா?
எல்லாருமே உக்காந்தா வருது.
நான் படைக்கின்ற அனைவருமே எனக்கு மகன் தானே.
மகனானா
அதனாலதான்ப்பா மகனே என்று அழைத்தேன்.
சரியா?
மகனே, எப்பா வந்த?
ஆ ராஜா
வந்திருக்க என்ன காரணம்?
வந்துக்கிறது யார் தெரியுமா?
வந்தியா?
ஆமா.
வீட்டுல சாப்பாடு இருக்கு, சாப்பிடு, படுத்து தூங்கு.
போலாமா? வா.
எங்க?
சாப்பாடு சாப்பிட்டியா? 10 தூங்க சொன்னா சாப்பாடு சாப்பிட்டியா? அப்படியே 10 காலைல ஒரு 4 சும்மா கல்லு குடிச்சிட்டா அப்படியே வீட்டுக்கு போலாம்.
ஏய் யாரவா?
வா.
ஏய் யாரவா?
துண்டுறது
இதுக்கு தான் ஊர்ல கொடுக்குறாங்க அம்போ பணம் வசூல் பண்ணி
அந்த புறமாண்டி சொல்றாங்க.
ஆடையா டேய் அழைத்து பார்.
கம்பீரமா கம்பீரமா. ஏய், வந்து யார் தெரியுமா?
யாருமா?
வெண்டகாசுரன்.
ஏய், வெட்டுக்கா சொல்றா, சுண்டுக்கா சொல்ற.
இல்ல சூரன் மாடையா.
யோ, என்ன
டேய் பண்டா சூரன்
யாரா உனக்கு பேர் வச்சது? வேண்டா சொல்றேன் வேண்டா சொல்றேன்னு. ஏய்,
ஏய் என்ன?
யாரு உங்க தங்கச்சி?
ஏய், என்னுடைய மனைவிடா.
ஏய்
உய்ப்பா அம்மா, உன் பேர் என்ன?
ஏய் இல்ல, நான் தானே கலைவாணி சரஸ்வதி.
யாரியா? கலைவாணியா?
ஆமா,
உள்ள போனா கொஞ்சம் மேகற, வெளியே வேணா கலைவாணியா விடு. சரியா? ஐயா வந்து யார் தெரியுமா?
யார வந்திருப்பது?
யாருமா?
பண்டாசுரன் வந்திருக்கிறான்.
பட்டாசூரனா?
ஆமா,
இங்க எதுக்கு வர வேண்டும்?
இதுவரையில் நான் கேள்விப்படாத விலகரிக்கிறது.
புது ஆளு வந்து நியூ அட்மிஷன்.
யாரால் படைக்கப்பட்டவாவே?
அது யாரால பச்சாங்க உனக்கு அதெல்லாம்.
என்ன திதி அம்மையாருக்கு பிறந்தவர்கள் அரக்கர்கள், அதிதி அம்மையாருக்கு பிறந்தவர்கள் தேவர்கள்.
ஆ ஆமா, அவர்கள்.
அவர்கள் தான் எங்களிடத்துல வந்து முறையிடுவாங்க, நாங்க போய் பாதுகாப்போம்.
ஆ ஆமா ஆமா
எவ்வளவு பண்டா சூறான்னு சொல்றியே, சரி வந்தா வரட்டும், கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்துட்டு சாப்பிட்டு சொல்லு போ.
ஆமா. ஆ ம் ஆ என்ன இவன் துன்றத்துலேயே இருக்கிறாங்க, வந்தா வரட்டும் அப்படின்னு பேசிக்கிறாங்க.
என்ன சொல்றா?
ஏ பணியாள சொல்றேன் நானு.
ஏங்க
ஆடவத்திரம் இருக்கிறான். அடா பிரம்மதேவா
அதே பண்டாசுரா, ஏன் வந்தா, எதற்காக வந்தா, என்ன காரணத்திற்காக சத்தியலோகம் தேடி வந்திருக்கிறாய்?
ஏய், எங்களுக்கு உடம்பு ஊர்ல இருந்து போச்சு. என் மட்டும் அடி வாங்காத ஒருத்த வீட்டுக்கு போக மாட்டான்.
ஆஹா, அப்படியா?
எல்லாருமே அடிக்கணும் எங்களை.
அடி வாங்க வந்தோம் நம்ம.
அடிக்க பிறந்தவர்கள்.
ஆமா ஆமா ஆமா, தப்பா சொல்லு.
பிரம்மா, என் மனதில் ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்திற்கு விடை கிடைக்கும் நம்மளுக்காகத்தான் இந்த சத்தியலோகம் தேடி வந்திருக்கிறேன்.
ஆமா, சந்தேகமா?
ஆமா.
உன்னுடைய சந்தேகத்தை என்னிடத்தில் சொன்னால் கண்டிப்பாக உன்னுடைய சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன்.
அப்படியா?
சாமி
இந்த உலகத்திலே உயர்ந்தவள்,
சாமான மாத்தி
இந்த உலகத்திலே உயர்ந்தவள் சக்தியா அல்லது கங்கையா?
பண்டாசுரா, சக்தியா கங்கையா?
கங்கையா? ஆமா.
கங்கையா சக்தியா?
ம், அதானே.
சக்தியா கங்கையா?
ஏய், எல்லாம் ஒண்ணுதான் விடு. சொல்லி கிடக்காத சும்மா. எது பெருசு அது சொல்லு.
எது
ஏங்க உயர்ந்தது உயர்ந்தது.
எது உயர்ந்தது?
உனக்கு யார் உயர்ந்தவனு தெரியணும், அவ்வளவுதானே.
உண்மை.
ஆமா.
என்னுடைய அத்தை வந்தார்கள், அவர்களிடத்திலே யார் உயர்ந்தவர்கள் என்று என்னுடைய மனைவி கலைவாணி தெளிவாக உரைத்தாள்.
ம் ம்
அவளுடைய வார்த்தை எனக்கு வேக்கவாதுப்பா.
ஆ ஆ
அவளை கேளு, அவ யாரு சொல்றாளோ அதை நான் சொல்லிட்டு போறேன்.
எப்படிலாம் தப்பிக்கிறான் பாரு, உதவ முடியாதுன்னு. கம்முனாடி.
ஏய் கலைவாணி,
டேய்
என்ன பண்றது?
இந்த உலகத்தில் உயர்ந்தவள் சக்தியா அல்லது கங்கையா?
கங்கைதான் பெரியவள்.
டேய்
ஆமா,
போது போது
போடே. டேய் டேய் டேய்.
என்னடா என்னாடி துயே போக்குவாரில்லையே அடியாயும்
நல்லா உடம்பு காப்பாத்தி வருஷம் வருஷமா
யாரு
இந்த பாவி
பெண்ணாளின் துயர் போக்குவார் இல்லையே, என்னாலும் செய்வது
ரதி ரதித்து புடிக்கிற ஒய்வோ போக்குவாரில்லையே அடியாயும் என்ன
அரைமுடி மோத்திரமே அடிக்கிறது சக்தி தான் உயர்ந்தது.
யார் செய்வது?
செய்வது
இளம் குயிலை அவரை
எப்படியா போய்
இளம் குயிலை அவரை நினைத்து என்னாலுமே காட்டலாகதா, என்னாலுமே காட்டலாகதா.
பெண்ணாளின் துயர்.
என்னடா அட பாவி, ஏழு இறக்கலாமே பெண்ணென்ற பாரம் ஏண்டா சாட்டிக் கொண்டு இப்படி வேட்டையாடுகிறாய்?
அடிக்காதுமா, அடிக்காதுமா.
இப்படியே சொல்லி உடம்பு காப்பாத்துறாங்க
கலைவாணி, கலைவாணி, ஐயோ அடிக்கிறானே.
டேய், இவனை சொல்லி தவறில்லை.
ஆமா.
ஒரு கிராமத்துல இல்ல ஒரு தலைவர், அந்த தலைவர் சரியா இருந்தா தொண்டர்கள் சரியா இருப்பாங்க.
ஆ ஆ ஆமா ஆமா, ஊரே நல்லா இருக்குங்க.
ஒரு குடும்பத்துல அந்த வீட்டு இருக்கு என்னடா?
சாமியை கொட்டா
டேய், ஒரு குடும்பத்தில் குடும்ப தலைவன் சரியா இருந்தா அந்த குடும்பமே சரியா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, சூப்பர்.
இவன் சரியா இருந்தா தானே இவன் சரியா இருக்கும்.
டேய், என்னுடைய சுவாமி பற்றி தவற பேசாதடா, நான் கழுகிடும்.
ஏய், சாமி பத்தி தவறு பேசுறமா? மத்த வீட்டுக்கார ஒழுங்கா இரு சொல்லு. அண்ணா சாமி போறா போறா, ஒண்ணு போடு
என்னடா ஒழுங்கா இல்ல?
எங்க அவங்க மாதிரி அவன் யாரு எப்பேற்பட்டவன்?
ஒண்ணு போடு, யாரு மேல கொத்தா போடு. என்ன அடி வர தூக்குது பாரு கியா. அடிக்கிறல்ல உங்க அம்மா அரைபடி மூத்திரமே என்னவா?
டேய், மும்மூர்த்தி தேவர்கள் யாரு?
ஆமா, யாரு?
கைலாயத்தில் வசிக்கக்கூடியவன் முக்கன் படைத்த ஈஸ்வரன்.
ஆ, ஈஸ்வரன். ஈஸ்வரன்.
இந்த சத்தியலோகத்தை வசிக்கக்கூடியவன் பிரம்மதேவன்.
ஆமா, பரமாதான்.
வைகுந்தத்தில் வாழக்கூடியவன் அந்த
ஆ,
என்னுடைய தந்தை நாராயணன்.
ஹரிபரந்தாமன்.
ஏய் பேசாதடா நீ.
அப்படி இருக்கும் பொழுது இவனுக்கு ரெண்டு பேருக்கும் ஆணவம் வந்துச்சு.
எஸ், ஆமா.
யார் யாருக்கு?
யாருக்கு?
ஏ அது நல்லா இருக்கும்.
இந்த பிரம்மனுக்கும்.
உட்காரான் பாரு.
சாமியா சாமியா,
ஏய், ரெண்டு சேர போட்டு உட்கார உட்கார விடாத.
டேய்,
போட உட்கார், ஓரமா உட்காரு. ஏன்னா அப்ப திடீர்னு நின்று கிடப்ப உச்சா வர ஓடுவேன். இப்ப பேசுங்க.
டேய்,
அவ பாரு என்னவோ பட்டிமன்றத்துக்கு போற மாதிரி இப்படி நின்னு போடு. ஒண்ணு ஒண்ணு போடு, ஒண்ணு போடு போடு போடு.
சொல்லி போடா.
அம்மால கீனி காட்சி போடுன்னு சொன்னேன்.
டேய், அப்படி இருக்கும் பொழுது ஹரி பரந்தாமனுக்கும் இவனுக்கும் ஆணவம் ஏற்பட்டது.
எஸ், ஆமா. நானுங்க.
இந்த உலகத்திலே உயர்ந்தவன் நான் தான்.
ஆ, யாரு?
மும்மூர்த்திக்கு உயர்ந்தவன் முதல் மூர்த்தி நான் என்று ஆணவம் ஏற்பட்டது.
ஆ,
நானே தான், நானே தான்.
டேய் வாழ முடுறா. நான் உங்க அம்மா கம்முனு சாவடிச்சிருவான்.
அப்படி இருக்கும் பொழுது இருவரும் சேர்ந்து கைலாயத்தை நோக்கி ஈஸ்வரனிடத்தில் ஓடி வந்தார்கள்.
நோக்கி ஓடி வந்தார்கள்.
ஆமாம், இந்த உலகத்தில் உயர்ந்தவர் இந்த ஹரி பரந்தாமனா அல்லது இந்த பிரம்மதேவனா என்று கேள்வி எழுப்பினார்கள்.
ஆமா.
அந்த நேரத்தில் ஈஸ்வரன் என்ன உரைத்தான்? அந்த சரச்சரமன் என்று வேகமா வளர்ந்தாண்டா.
வேகமா வந்தார்.
ஆமாம், ஏன் ஜனாபாகத்தில் ஏன் பாதத்தில் யார் ஒருவர் பார்த்து வருகிறார்களோ முதலில் வருபவர்களே மூத்தியில் தலை சிறந்தவர் என்று ஈஸ்வரன் சொன்னான். என்ன செய்தான் இவன்?
என்ன பண்ணாங்க?
அன்ன பச்சையில் அமர்ந்து ஆகாயவானமாக சென்றான். ஜடாபாகத்தை பார்த்துட்டு வரணும்.
பார்த்துட்டு வரணும்.
அந்த அரிப்பந்தவன் அதில் விதல சொல்லக்கூடிய அந்த பாதத்தை பார்ப்பதற்கு வெண்பன்றி அவதாரம் எடுத்து கீழ் நோக்கி செல்கிறான்.
பண்ணி பண்ணி அவதாரம்.
ஆமாம், இவன் செல்ல செல்ல இந்த ஜடாபாகம் விட்டது வளர்ந்து கொண்டே செல்கிறது.
செல்கிறது.
இவனால் செல்ல முடியவில்லை. அந்த நேரத்தில் அந்த சிவனுடைய சிரசு இருக்கக்கூடிய அந்த கங்கையாகப்பட்டவள் அந்த அலங்கரத்திற்கு கொண்டிருக்கக்கூடிய தாழம்பு தட்டிவிட ஒரு தாழம்புகப்பட்டது ஜடாபாகத்தை விட்டு கீழ் பூலோகத்தை நோக்கி ஓடி ஓடி வந்தது.
ஓடி வந்தது.
அந்த நேரத்தில் இந்த சத்துலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவன், அதே தாய்மொழி நீ எங்கிருந்து வருகிறாய் என்று ஒரு கேள்வி கேட்டான்.
ஆமா, ஒரு கேள்வி.
ஈஸ்வருடைய ஜடாபாகத்திலிருந்து வருகிறேன் என்று உரைத்தது தாழம்பு. அந்த நேரத்தில் அப்படி என்றால் ஈஸ்வருடைய ஜடாபாகத்தை காண்பதற்கு இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்று கேட்டான் இவன். அந்த நேரத்தில் எத்தனையோ யுகங்கள் கடந்து நான் வந்து கொண்டிருக்கிறேன், அதை பார்ப்பதற்கு எத்தனையோ யுகங்கள் கடந்து போக வேண்டும் என்று உரைத்தது தாழம்பு. அந்த நேரத்தில் என்ன செய்தான்? நீ எனக்கு ஒரு பொய்ச்சாட்சி சொல்ல வேண்டும் என்று தாழம்புடத்தில் கேட்கின்றான்.
பொய் சாட்சி ஆமா.
என்ன கூற வேண்டும் கேட்கும் பொழுது, உன்னுடைய ஜடாபாகத்தை இந்த சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவன் கண்டுவிட்டார் என்று எனக்காக ஒரு பொய்ச்சாட்சி சொல்ல வேண்டும் என்று இவன் சொன்னான்.
கண்டு விட்டார் இவன் சொன்னான்.
உன்னுடைய வார்த்தை கேட்டு இருவரும் ஓடி வந்தார்கள் சிவனிடத்திலே. ஜடாபாகத்தை கண்டுவிட்டார் என்று தாழம்பு பொய்ச்சாட்சி சொன்னது. அந்த நேரத்தில் என்ன செய்தான் ஈஸ்வரன்? உனக்கு தனித்தது ஒரு ஆலயமே இல்லை என்று இவனுக்கு சாபத்தை கொடுத்தான்.
சாபம்.
ஆமா, பிரம்மதேவனுக்கு என்ன தனித்த ஒரு ஆலயங்கதா?
எந்த ஊர்ல கோயில் இருக்குது? எங்கேயும் கிடையாது.
அவர் கொடுத்த சாபத்தினால் இவனுக்கு தனித்தது ஒரு ஆலயமே இல்லாமல் போய்விட்டது.
போயிடுச்சு.
ஏ தாழம்பூவி, எப்போது நீ பொய் சாட்சி சொன்னாயோ நீ இருக்கக்கூடிய இடத்தில் கொடிய நஞ்சு பொருந்திய நாகங்கள் கரு நாகங்கள் குடியேற வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தான்.
சாபம்.
அப்படிப்பட்ட சாபத்தை பெற்றவன் பேசலாம்.
பேசக்கூடாது.
இந்த உலகத்தில் உயர்ந்தது யார்?
யாரு?
அடிக்காதடா பாவி, உண்மையை சொல்லி விடுகிறேன்டா.
எங்கிட்ட இவனை அடிக்கிறாங்க? உன் கேட்ட கேள்வி பதில் சொல்லாண்டியா? அடிக்காதடா பாவின்ற
தலைவாணி, எத்தனை அடிகள் விழுந்தாலும் உண்மையை உண்மை எப்படியே சொல்.
மாமால நீ வாங்கினா தெரியும்.
ஐயோ, அடி என்னால் தாங்க முடியவில்லையே சுவாமி.
நீ வாங்க ரோஜா.
உலகத்தில் உயர்ந்தது யார்?
சொல்லிவிடுகிறேன், கோபப்படாதப்பா.
போ.
சக்தி தான் உயர்ந்தவள். ஆமா.
டேய், கிணத்துல விழுகிட்டு அழைச்சிட்டு வாடா.
டேய், டேய், அட பாவிங்களா, என்னடா?
டேய், வாடா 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 வாடா. டேய், என்ன வாய?
நான் ஓய் ஓ என் பூண்டு மேல தானே ஏறுவ நீ.
டேய், அடுத்து எங்க செல்ல வேண்டும்?
எங்க ஏன் மேல உக்காந்துறானா அந்த கம்யூனிட்டி ஓ
அந்த வைகுந்தம் செல்ல வேண்டும். புறப்படுவோம்.
தம்பி,
என் தங்கையை
பார்த்தாயா, உள்ளதை உரைத்தால் உருவற்று போகும் என்று உரைப்பார்கள்.
சொல்லிட்டு இருந்தேன் நான் தான்.
அதே போன்று நம் மீது கோபத்தோடு போய் சென்றிருக்கிறான்.
என் தாலி அழகுன்னு கேட்டால உன் தங்கச்சி நல்லா இருப்பலாவா? அவளை விட்டு தாங்க.
யாரு
அந்த கஷ்டத்தை நம்ம மறக்கணுங்க.
அப்படியா?
ஆமாங்க. அன்று வந்ததோ இது நிலா, இன்று வந்ததோ
நாம் இருவரும் இதே போன்று ஆனந்தமாக இருக்க வேண்டும்.
இதான் சுவாமி எனக்கு ஆசை.
இனிமேல் யாரால நமக்கு தொல்லை நேராது.
யாராலும் நம்மளுக்கு பிரிவே வரக்கூடாது.
நாடியே அந்த அடிப்படை தேடியே.
எங்கடா போச்சு?
ஏண்டா வைகுந்தம் வந்துட்டாங்கன்னா போய் சுத்திக்கிறது?
என்ன எங்க போய் சுத்திக்கிறாங்க? நான் தான் வேகமா பாருங்க, கூப்பிட வைக்கனே
அடே கடுக்கோ.
சொல்றா புடுக்கா அடிக்காதடா ஓவுது.
டேய் வந்திருப்பது அந்த இடம்.
வந்துட்டு இருக்கிறான் அதுக்குள்ள.
டேய் வைகுந்தம், அந்த வைகுந்த வாசன், அந்த கரிமணி சோழா பையன், வேதா பையன், பேடி பையன், பொட்ட பையன் இல்ல கெவுருமா மிஷின் எங்கடா பாடுறவன்
வைகுந்தம் வைகுந்தம். மாவு மிஷின், மாவு மிஷின் பாத்துட்டு வர்றேன்.
என்ன இது ஒரே கூச்சிலே?
ஒரே இறைச்சல்.
யாரா இருக்கா?
மக்களா தான் இருப்பாங்க.
சாப்பிட்டு இலை போட்டாங்களே, ரெண்டு நாய் சண்டை போட்டுங்குது.
பார்த்தாலே தெரியுது.
நாயா வந்துக்குது.
ஆண் நாய் ஒன்று, பெண் நாய் ஒன்று. பெண் நாய். ஆமா.
ஏங்க இதுல ஆம்பளை நாய் யாரு, பொம்பளை நாய் யாரு?
புரியுதா? அவன் நம்மள நாய் என்றான்.
அடிச்சு கீடா, அடிச்சு கீடா நீ
என்னத்தடா?
யாருன்னு பாரு, யாருன்னு பாரு.
கவுத்துற.
டேய் சென்று நான் யார், எப்பேற்பட்டவன் என்று எனக்கு விவரத்தை எடுத்து கூறுறான். டேய்
அலற போறான் பாரு. கிச்சா கிச்சா. ரொம்ப நேரமா லாக் ஆயிந்திரா. நல்லா லாக் எடுக்கிற.
என்னடா சார் பாவி
நீ சாப்பிட்டு நான் சாப்பிடுறேன். பாருங்க ஐயா சாமியே,
பிச்சை போடுமா, பழைய கஞ்சி இருந்தா ஊத்துங்கம்மா.
அதேதான் ராபிச்சமா. பழைய கட்சி இல்லைன்னா கூட பரவாயில்ல, குழுந்தாலும் குடும்பா.
இப்படி வாடா, இப்படி வா, இப்படி வா, அங்க வாட்டப்பட, இப்படி வந்து நில்லு.
ஐயா இப்படி வரவா? இங்க மாட்டப்படாதா? இங்கே நிக்கிறேன்.
அப்பதான் தெரியும் நம்மள பிச்சை எடுக்க வந்துக்கிறோம். மாடையா வீரம் விவேகம்
அருகுதா இல்லையா?
ஆமா, இந்த இடத்துல தான் கிட்னி வேலை செய்யணும்.
செயல். கிட்னியா?
ஆமா, மூளை இருக்குது இருக்குது.
அப்ப மூளை எங்குது? கிட்னி எங்குது? மாத்தி மாத்தி வச்சிட்டாங்க.
ஏங்க வா ஐயா சாமி அப்படின்னா பிச்சைக்காரன் வந்துக்கிறான்னு எழுந்து வருவான்.
ஓஹோ, ஆடாடா டேய், உனக்கு இருக்குதுடா, உனக்கு இருக்குதுடா.
அந்த நேரத்துக்கு அவனை லப்புக்குன்னு பிடிச்சிக்கலாம். அதுதான் உன் பக்கத்துல உக்காந்து கிடையாது. பாத்துட்டியா? எனக்கு இருக்கிறத பாத்துட்டேன்.
ஏய் மூளை, டேய், நான் உன்னை பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன்.
ஆட்டுங்கள் ஆட்டுங்கள், முடிஞ்ச வரல ஆட்டுங்கள், பாராட்டுங்க. நீ வந்து மறுபடியும் தூங்கிறான். யாரு இவ்வளவு பிரச்சனை நான் தூங்கிறான் பாரு.
தூங்கிறா,
நீங்கள் வந்திருப்பது தெரிந்திருந்து மாணவத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆணவத்தோடு தூங்கி கொண்டிருக்கிறார்.
ஆமா,
நிறுத்த காட்டி.
போட்டு.